இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் பணி நிரந்தரம் இல்லாமல், காலமுறை ஊதியம் இல்லாமல், வேலியே பயிரை மேய்வது போல் நடந்து வரும் டாஸ்மாக் நிர்வாகத்தை கண்டித்து இன்றைக்கு இந்த பட்டினி போராட்டத்தை நாம் நடத்தி வருகிறோம். இந்த பட்டினி போராட்டத்திற்கு வரும் தோழர்களை அந்தந்த மாவட்டங்களில் தமிழக அரசு காவல்துறையை வைத்து தடுத்து வருகிறது. இது இந்த டாஸ்மாக் கூட்டமைப்பு வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு முறம் ஒரு புறம் நம்முடைய இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதி கொடுக்குறாங்க, மறுபுறம் அதே காவல்துறையை வைத்து தடுக்கிறாங்க. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. ஜனநாயக படுகொலை. திமுக அரசு மத்தியிலே ஜனநாயகம் பேசும் இந்த திமுக அரசு தமிழகத்தில் ஜனநாயக உரிமையை பறித்து வருகிறது. தொழிலாளர் டாஸ்மாக் தொழிலாளர்கள் கண்டு.